இப்ப சற்று முன் உங்களுக்காக இங்க உங்க துணைக்காக வந்த மூர்த்தி அவர்களை வந்து கொடூரமா ஓகே அவங்க உங்களுக்காக வந்ததா சொன்னாங்க.
இல்லைங்க, நாங்க வர சொல்ல, நாங்க வர சொல்ல, நாங்க இல்ல, அப்படி இல்லை, நாங்க வந்திருக்கேன்
ஆனா வரும்போது இதே டிஜிபி ஆபீஸ் வாசல்ல வச்சு கொடூரமா ஒரு அஞ்சு பேர் தாக்கியிருக்காங்க.
சார் எங்களை. ம் ஆமா ஆமா, அது வந்து அவர் வந்து நான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை பொறுத்தவரையில எங்களுக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் மீது ரொம்ப அன்பு கொண்டவர்.
டிஜிபி ஆபீஸ் வாசல்ல எப்படி பாக்குறீங்க
அவரை வந்து தாக்குதல் பண்றதுங்கிறது நாங்க ரொம்பவும் வன்மையா கண்டிக்கிறோம், தவறுது.
சார்? இப்ப அரசு அலுவலகங்கிறது ஓகே, அரசு அலுவலகம் வந்து தாக்குனாங்கிறது ஓகே, ஆனா டிஜிபி ஆபீஸ் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு தலைமை தான்.
ம் தலைமையகம்
இது வாசல்ல வச்சு ஒரு இருபது போலீஸ் பாது பார்வைக்கு முன்னாடி வச்சு தாக்கியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சட்டம் ஒழுங்கு?
அது ரொம்ப அது ரொம்ப தவறுங்க. அதை நாங்க வந்து எங்களால நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.
இல்ல சார், போலீஸ் கண் முன்னாடியே நடந்திருக்கு சார், போலீஸ் எல்லாம் பாத்திருக்காங்க.
இல்ல அப்படி இல்லை, அதை பத்தி நான் உள்ள போறோம்ல. எப்படின்னா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது தாக்கப்பட்டது நாங்கள் எங்களுடைய கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்று நடந்த அந்த ஜனநாயக படு, அது எப்படின்னா படுகொலை, ஒரு நிமிஷம் கண்ணு மூடி கண்ணு திறத்துல அவர் உயிர் தப்பிச்சாரு. ஒரே ஒரு கூட இருந்த எங்க ஐயப்பன் மாநில துணைத் தலைவர் மட்டும் அதாவது அங்க வர்றாங்க அங்க வர்றாங்கன்னு சொல்லாம இருந்திருந்தா அவங்க வந்த கூட்டம் அவரை போட்டு தள்ளியிருக்கும். வெடிகுண்டு பாத்ரூம்ல வீசியிருப்பாங்க, அவர் உயிர் அங்கேயே போயிருக்கும்.
இதுக்கு பின்னணியில ஏதாவது அரசியல் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அரசியல் இருக்கான்னு எனக்கு தெரியல, பின்னணியில் இருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அதை அவங்களை கைது செய்ய வேண்டும் என்பதுதான் அனைத்து தலைவர்களும். இப்ப பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் நேற்று மட்டும் பத்து முறை நம்ம மாகா ஸ்டாலின் பேசினாரு, சின்னையா அண்ணன் அன்புமணி அவர்கள் பேசினாரு. நேற்று தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடப்பதாக இருந்தது. காவல்துறை மீது நாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையின் பேரிலே, பாட்டாளி எங்க ஐயாவோ வைத்திருக்கிற நம்பிக்கையின் பேரிலே எங்கேயுமே எந்த பிரச்சனையும் வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ஆக காரணத்தினால அந்த தஞ்சாவூர்ல மட்டும், ஆடுதுறையில மட்டும், அங்க அந்த உள்ளூர் மாவட்டத்தில் மட்டும்தான் நடந்து முடிஞ்சுது. அதுக்கு மேல வேற எங்கேயும் இல்லை. அதனால அந்த விரைந்து நடவடிக்கை எடுத்தா இனிமேலும் நாங்க நான் எவ்வளவு பாட்டாளி ஆர்ப்பாட்டம் இல்லைன்னா நாங்க ஒரு மிக கடுமையான போராட்டத்துக்கு தள்ள வேண்டிய நிலை ஏற்படும் என்பது.
மருத்துவர் ராமதாஸுக்கு வந்து ஏற்கனவே இதே மாதிரி வீட்டு முன்னாடி பிரச்சனை இருக்கு. அவருக்கு கூடுதல் பாதுகாப்பு கேட்டிருக்கீங்களா?
ஆமா, அது நான் சொல்லியிருக்கிறோம். மருத்துவர் ஐயா அவர்களை பொறுத்தவரையில அவர் மருத்துவர் ஐயா வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு ஆறு ஏழு போலீஸ் தான் கொடுக்குறாங்க. ஆனா அது பத்தாது. எப்படின்னா வந்து வீடு தைலாபுரம் தோட்டம் என்பது ஐயாவுக்கு ஒட்டுமொத்தமா தமிழ் இனமும் பாட்டாளி மக்களும் அவருக்கு பாதுகாப்பு தான். அவர் பின்னாடி தான் நிக்கிறாங்க, அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் கூட தைலாபுரம் தோட்டம் என்பது ஒரு தனியா ஒரு அங்க அந்த என்எச்ல ஒரு தனியா இருக்குது. அங்க மேலும் கூடுதல் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதும் எங்களுடைய கோரிக்கை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.